இவன் உனக்கு பேரனா? கோடி பண்ணையிலே குள்ளநெறிய சேர்த்துக்கிட்ட கதை தான். இந்தாப்பா கண்ணு, சொல்லாம கொள்ளாம சுருட்டிக்கிட்டு போலான்னு வந்தேன். இப்ப சொந்தம்னு வேற சொல்லிட்டாங்க. தைரியமா வேண்டியதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்த வழியே போயிடப்பா.
ஏன் இந்த பிள்ளையை இப்படி கரிச்சு கொட்டுறீங்க?
பிள்ளையா இது? இந்த வயசுல வீடு புகுந்து கொள்ளையடிக்க வந்த இவன் பின்னால இன்னும் என்னெல்லாம் செய்ய போறானோ?
நிச்சயமா சொல்றேங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இவன் கெட்டவன் இல்லைங்க.
இதோ பார் லட்சுமி, விரோதிக்கு கூட கருணை காட்டலாம். ஆனா இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு கருணை காட்டுறது பெரிய பாவம். கண்டிப்பா இந்த பையனை வீட்டுல இருக்கவே நான் விட மாட்டேன்.
என்னங்க, என் பிள்ளைய பிரிஞ்சதுல இருந்து ஒருவேளை சோறு கூட நான் நிம்மதியா சாப்பிட்டதில்லை. ஏதோ இவனை பார்த்ததிலிருந்து என் துக்கத்தை எல்லாம் மறந்து இன்னைக்கு தான் நிம்மதியா சாப்பிட்டேன். அது கூட உங்களுக்கு பிடிக்கலையா? உங்க பிடிவாதத்தாலே நான் பெத்த பிள்ளைய பறி கொடுத்தேன். இப்போ எவனையும் இழக்க சொல்றீங்களா?
நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல. போலீஸுக்கு போன் பண்ண போறேன். நீ சொல்ல வேண்டியதை அவங்க கிட்டயே சொல்லிக்க.
வேண்டாங்க, ஐயோ வேண்டாங்க, வேண்டாங்க, வேண்டாம். என் பேச்சு கேளுங்க. இந்த பையன் முகத்தை நல்லா பாருங்க. இவன் என்னை பாட்டின்னு கூப்பிடும் போது நம்ம ராஜேந்திரன் அம்மான்னு கூப்பிடுற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு மட்டும் இது ஏன் தெரிய மாட்டேங்குது?
சரி சரி, தளபதியை மாத்த யாரால முடியும்? எக்கேடாவது கெட்டுப்போ.
என்ன நீ பாட்டுக்கு திறந்த வீட்டுல விடு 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 நுழைஞ்சிட்டு அக்ஷயா அப்படின்ற? ஏயா, முப்பது பைசால முடிய வேண்டிய விஷயத்த மூணு நேரத்துக்கு வளர்த்து வச்சிருக்கிறிய. திருப்பதியா பழனியா? வசூலுக்கு வந்திருந்தா உண்டியலோட வெளியே நிக்கணும். ஆமா, பெரியவரை தேடி வந்த நோக்கம்
கற்றுக் கொடுக்க வந்தேன்.
தாங்கள் கற்றுக்கொண்டது நீயே கத்துக்க வேண்டியது உலகளவு இருக்குது.
கைமண் அளவு.
முதல்ல நீ கத்துக்க, பொறுத்தியானுக்கு அப்புறம் சொல்லி கொடுக்கவா.
நான் விளம்பரம் பார்த்தேன்.
சே, வால் போஸ்ட் படிக்கிறாளா?
இல்லையப்பா, பத்திரிகையில் ஆசிரியர் தேவை என்ற விளம்பரம் வந்திருந்தது.
ஓடி வந்துட்டேன். என்ன சம்பளம் எதிர்பார்க்கிற?
ஐம்பது ரூபாய்.
என்னையா அது, சாதாரண சாம்பாரும் வத்த குழம்பு வைக்கிற சமயக்காரன் எனக்கே எண்பது ரூபா தர்றாங்க. பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியாரு உனக்கு ஐம்பது ரூபா தானா?
தேவதாஸ், அங்க யாரோட தகராறு பண்ற?
ஐயா, பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு வேட்டியை புடிச்சுக்கிட்டு வாத்தியார் ஒருத்தர் வந்திருக்காருங்க.
ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். இங்க
என் பெயர் சேந்தமங்கலம் சேதுப்பிள்ளை. நான் ஒரு தமிழ் ஆசிரியர்.
பாடம் சொல்லிக்கிற வயசுல இங்க பையன் யாரும் இல்லைங்களே.
இல்லைங்க, நம்ம ஆனந்தனுக்காக நான் தான் விளம்பரம் கொடுத்தேன்.
திருட்டு பயலுக்கு டியூஷன் வேறயா?
அப்போ எனக்கு சொல்லித்தர சொல்லுங்களேன்.
போடா உள்ள.
நீங்க உட்காருங்க ஐயா.
தாயே, நீங்கள் நெடுழி வாழ்க.
லட்சுமி, தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க.
நீங்க நினைக்கிற மாதிரி ஆனந்த திருடன் இல்லைங்க.
திருடனேதான். இல்லைன்னா இதுவரைக்கும் எங்க இருந்தா, அவன் கூட வந்த கூட்டம் யாரு, இதையெல்லாம் சொல்லாம இருப்பானா?
ஆ ஐயா, மன்னிக்க வேண்டும். எதற்காக தர்ம பத்னியுடன் தகராறு? பையன் திருடனா அல்லவா என்பதை சோதித்து பார்த்து விடலாமே.
எப்படி?
அவன் கரந்தனில் பணந்தனை கொடுத்து ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வர அனுப்புங்கள். திரும்பி வந்தால் உத்தமன், வராவிட்டால் திருடன்.
ஆமா, பண்டிதர் சொல்றபடியே செய்து பாத்திர வேண்டியதுதான்.
செய்யுங்களே, யாரு வேண்டான்னு. திரும்பி வரானா இல்லையான்னு பாருங்க.
அவன் வரமாட்டான்.
அவன் வருவான்.
நிச்சயமா சொல்றேன், அவன் வரவே மாட்டான்.
கண்டிப்பா நான் சொல்றேன், அவன் வருவான்.
லட்சுமி,
மறுமுறையும் ஏன் இந்த விவாதம்? செயல்முறையில் பார்த்து விடலாமே.
அதுவும் சரிதான் ஐயா. இப்பவே பணத்தை கொடுத்து அனுப்புறேன். கூப்பிட அவனை.
கூப்பிடுறேன்.
தற்போதா? வேண்டாம் வேண்டாம். எதற்காக இப்போது?
ஏன்?
அதாவது அதாவது ஆ ஐயா அவர்கள் மறந்து விட்டீர்கள் போல இருக்கிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை அல்லவா?
அட ஆமையா, நான் கூட மறந்துட்டேன். அப்ப நாளை காலையில பத்து மணிக்கு சரஸ்வதி புத்தக சாலைக்கு பையனை அனுப்புறேன்.
எங்கே?
சரஸ்வதி புத்தக சாலைக்கு.
நன்று நன்று. இப்பொழுது எனக்கு நீங்கள் விடை தந்தருள வேண்டும். பையன் திரும்பி வந்ததும் யானும் வருவேன்.
போயிட்டு வாங்க.
வணக்கம். வாழ்க வாழ்க.
இத பார்க்கணே, அங்கே இங்கே பார்க்காம நேர சரஸ்வதி புஸ்தக சாலைக்கு போய் புஸ்தகத்தை வாங்கிட்டு சீக்கிரமா வந்துடு.
ஆகட்டும் பாட்டி, பத்தே நிமிஷத்துல ஓடி வந்துடுறேன்.
பணம் எங்க வச்சிருக்க?
இதோ பத்திரமா வச்சிருக்கேன்.
என் கண்ணு. ஆனந்தா, நீ திரும்பி வர வரைக்கும் நான் வாசலையே காத்துக்கிட்டு இருப்பேப்பா.
சரி பாட்டி, நான் வர்றேன்.
பாத்தியா அவன் பேரனை விட்டா போதும்னு ஓடிட்டான்.
நீங்க எப்போதான் நம்பிக்கையோட பேசுனீங்க. போன காரியத்தை முடிச்சுக்கிட்டு கட்டாயம் திரும்பி வந்துடுவான்.
உம்.
சின்ன மாஸ்டர் வருவான்னு சொன்னீங்க, இன்னும் காணுமே.
ஆ, வந்துருவான் வந்துருவான், கண்டிப்பா வந்துருவான்.
ஆண்டவனே, அவனுக்கு ஜுரங்கிரம் ஏதாவது வந்திருக்கணும். அவன் வராமையே போகணும்.
என்ன முணுமுணுக்கிற?
ஒண்ணுமில்லையே.
மோகினி, பையன் வர்றான். போ, ஜாக்கிரதை. என்ன ஏமான்றத?
முத்து, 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 முத்து,
அக்கா, அக்கா,
முத்து, முத்து.
ஐயோ, அடி பலமா பட்டுடுச்சா? ரொம்ப வலிக்குதா?
ஆமாப்பா, ரொம்ப வலிக்குது. ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஒரு டாக்ஸியை கூப்பிடுப்பா.
டாக்ஸி, டாக்ஸி,
அம்மா,
வாங்கக்கா.
நீ உட்காருப்பா. டிரைவர், அடையார்ல உள்ள ஜமீன்தார் சிவானந்த பூபதி வீட்டுக்கு போ.
அக்கா, டாக்டர் கிட்ட போகல?
இல்லப்பா, எனக்கு அடியே படல. உன்னை பிடிச்சுக்கிட்டு போறதுக்கு அந்த கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காகத்தான் அப்படி ஒரு பொய் சொன்னேன்.
என் மேல உங்களுக்கு எவ்வளவு பிரியம்.
முத்து, இனிமே அந்த வீட்டை விட்டு எப்பவும் தனியா வெளியே வராதே. என்ன?
சரிக்கா.
ஏன்பா, நீ அந்த வீட்டுல சந்தோஷமா தானே இருக்கே?
ஆமாக்கா, அந்த பாட்டி என்ன உங்க பிள்ளை மாதிரி பிரியமா வச்சிருக்காங்க.
ஏன் முத்து, இந்த ஏழை அக்காவை மறந்துட மாட்டியே?
இல்லக்கா, நான் மறக்கவே மாட்டேன்.
என் கண்ணு. டிரைவர், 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 உன்னை யார் வண்டி எங்க கொண்டு வர சொன்னது? ஏன் பையனை கையை பிடிச்சிருக்கிற?
வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஊரை நான் ஏமாத்திக்கிட்டு இருந்தா நீ என்ன ஏமாத்துறியா?
யோ, நீயா?
ஆமா, நான் தான். அட
முத்து, அக்கா, அவனை விடு, விடு அவனை. முத்து, அக்கா, யோ விட்டுடியா. முத்து, முத்து, விட்டுடியா, அவனை விட்டுடியா. அக்கா, கேடு விட்டுடியா. அக்கா, முத்து,
டாக்டர், இந்தாங்க, நீங்க கேட்டபடி பையனை கொண்டாந்து சேர்த்துட்டேன்.
டேய், எங்களை போலீஸ்ல காட்டி கொடுக்கலாம் நினைச்சியா? ஒதுங்கடா, அடிங்க, ஒதுங்க.
அக்கா, நிறுத்துங்க. அக்கா, விடுங்க அவனை. யாராவது அவனை தொட்டீங்க இங்க கொலையே விழும்.
ரோகிணி, கொண்டாங்க, வா இப்படி.
முத்து, விடையா, என்ன விட்டுடியா, விட்டுடியா.
டேய், பத்திரமா பூட்டி வைங்க, சோறு தண்ணி கொடுக்காதீங்க.
அக்கா, முத்து, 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 என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க.
அயோக்கிய பயல காட்டி கொடுக்க போடா, மூடுறா வாய.
ஐயோ,
இந்தாயா, தலை மேல இருக்கிறது இறக்கி வை.
ஆமா, பெரிய கஞ்சி கலையம் கொண்டாந்த மாதிரி தான் பச்சை தண்ணியை கொண்டாந்துட்டு இறக்கி வையா. நான் வேலை செய்யறது தெரியலையா உனக்கு? ஐயோ,
அட பாவி, உருப்படியா இருந்தது ரெண்டு, அதுலயும் உன்னை உடைச்சிட்டியா? உன்னை கட்டிக்கிட்டு நான் படுற பாடு போதியா?
இத நான் சொல்லணும்டி.
ஆமா, நீ சொல்றத கேட்டுதான் இந்த நிலைமை ஆயிடுச்சு. பாவம், அந்த சின்னஞ்சிறுசுகளை விறகு வெட்ட வச்ச இப்ப உனக்கே இந்த கதி வந்துடுச்சு. அனாதை பிள்ளைங்க வயித்துல அடிச்சா இப்படி அவதிப்பட்டு தாய் ஆகணும். அட திருடத்தான் திருடுறேன், அதுக்கு ஒரு அளவு வேண்டாம். ரூபாயில தொண்ணூறு பைசா முழுங்கின. தர்மலிங்கையா முழிச்சுக்கிட்டாரு, கணக்க பார்த்தாரு, கல்தா கொடுத்தாரு.
நீ மட்டும் என்னவா தலப்பாட அடிச்சுக்கிட்டனே, பணத்தை சேர்த்து வை பணத்தை சேர்த்து வைன்னு கேட்டையா? காம் தூம்னு செலவு பண்ண கடைசியில சத்தியவான் சாவித்திரி ஆகி மலை ஏறியாச்சு. யாரு செய்த புண்ணியமோ நப்பன் தர்மலிங்கம் ஜெயிலுக்கு அனுப்பாம இத்தோட விட்டாரே, அதுக்காக சந்தோஷப்படு.
அங்க அனுப்பிச்சிருந்தா வேலை வேலைக்கு சோறாவது கிடைச்சிருக்கும். இங்க ஒரு வேளை சோத்துக்கே கஷ்டமா இருக்கு.
சுந்தரி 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 சுந்தரி, கவலைப்படாத, நாளைக்கே நான் சிவானந்த பூபதி கிட்ட போறேன்.
போய் என்னத்த செய்யறது? அந்த லெட்டர் தான் வித்துட்டியே.
லெட்டர் போனா என்ன? இத பாரு, இத பாத்தியா?
அட, அந்த செயினோட இந்த லாக்கெட்டே விக்கலையா?
இப்பனா நான் புத்திசாலியாச்சே, இத வச்சுக்கிட்டே எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறேன் பாரு.
ஏன்பா என் குடும்பத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு என் மகனும் மருமகனும் இறந்துட்டாங்கிறத உனக்கு சாதகமாக்கிட்டு எவனோ ஒரு அனாதை பையனை இவன் தான் உங்க பேரன்னு சொல்றேன். இதை என்ன நம்ப சொல்றியா?
சத்தியமா சொல்றேனுங்க, ஆனந்தம் உங்க பேரனே தான்.
அதுக்கு என்னப்பா ஆதாரம்?
ஏன் சும்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதை எடுத்து கொடுங்க.
இரு இரு இரு. இத பாத்தீங்களா? இத பாத்துட்டா உங்களுக்கு உண்மை புரிஞ்சு போயிடும்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, நம்ம ராஜேந்திரன் லாக்கெட்டே தான்.
ஆமா, அப்படின்னு ஆனந்தம் என் பேரன் தான்.
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சுங்க.
எங்க நிலைமை கொஞ்சம் சிரமப்படுறான், பார்த்து கொடுங்க. கொடுங்க.
கொடுக்காதீங்க பெரியப்பா, சரியான மோசக்காரன். இப்படிதான் முன்ன ஒரு தடவை என்கிட்ட வந்து உங்க அண்ணன் பையன் என்கிட்ட தான் இருக்கான், உங்க அண்ணி எழுதின லெட்டர் என்கிட்ட தான் இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி பதினையாயிரம் ரூபாய்க்கு பேரம் பேசுறான்.
அது பொய்யா? அந்த லெட்டர் கூட உங்ககிட்ட தான் சார் இருக்கு.
லெட்டர் சரி, பையன் பெரியப்பா பையனை ஒப்படைக்கிறேன்னு என்ன கூட்டிட்டு போய் ஏமாத்தி விட்டான்.
இந்த சார், அவன் தப்பி ஒன்னதை நீங்க தான் நேராவே பாத்தீங்களே.
எவனோ ஒரு பையனை ஓட விட்டுட்டு அவன் தான் ஆனந்தன் சொன்னா நான் நம்பிடுவேனா? மரியாதையா அங்க இருந்து போயிடு, இல்ல போலீஸ கூப்பிட்டு உன் ஃப்ராடு வேலையெல்லாம் ரிப்போர்ட் பண்ணிடுவேன்.
போலீஸா?
ஐயோ ஐயோ, வேண்டாங்க வேண்டாங்க, அந்த தொல்லையெல்லாம் எங்களுக்கு கொடுக்காதீங்க, நாங்களே போடுறோம்.
ஐயோ!
வாங்க.
சீக்கிரம் எண்ணி பாரு எவ்வளவு இருக்குன்னு.
என்னங்க பெரியப்பா, யாராவது வந்து ஏதாவது சொன்னா அதை நம்பிடுறதா? இப்ப அனாவசியமா பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்கல்ல.
அது சரி, ஏப்பா இந்த லெட்டரை பத்தி முன்னாடியே நீ என்கிட்ட சொல்லல?
அது அது வந்து வேணும் தான் நான் உங்ககிட்ட சொல்லல. திடீர்னு ஒரு நாளைக்கு ஆனந்தனை கூட்டு வந்து உங்க மடியில உட்கார வச்சு உங்களை ஆச்சரியப்படுத்தணும்னு நினைச்சேன். அதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. இப்ப ஒண்ணும் கெட்டு போயிடல பெரியமா. ஆனந்தனை கண்டுபிடிக்கிறதுக்கு மெட்ராஸ் பூரா ஆள் வச்சிருக்கேன், சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க.
நமக்கு அந்த அதிர்ஷ்டம் இல்லப்பா. இல்லைன்னு வீடு தேடி வந்த பிள்ளைய மறுபடியும் பிரிஞ்சிருப்போமா?
அடே கவலைப்படாதீங்க பெரியமா. ஆனந்தம் உங்களுக்கு பேர என்ன, எனக்கு அண்ணன் மகன் இல்லையா? அவனை கண்டுபிடிக்கணுங்கிற அக்கறை எனக்கு இல்லையா என்ன? சீக்கிரம் கண்டுபிடிச்சிடறேன் பாருங்களேன்.
என்னமோ உன்னைத்தான் நம்பி இருக்கேன்.
நீங்க பாத்துக்கிட்டே இருங்க.